நம் கர்த்தரும் மீட்பருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்கள் யாவருடன் பகிர்ந்து கொள்வதில் நான் கிறிஸ்துவுக்குள் மகிழ்கிறேன். பரிசுத்த வேதத்திலிருந்து சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது பாடுகிற இந்த சரணத்தில் உள்ள வரிகளையும் வார்த்தைகளையும் நாம் கூர்ந்து கவனிக்கிற போது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று பாடுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, சிங்கங்கள் கூட்டம் கூட்டமாகவும் குடும்பம் குடும்பமாகவும் வாழக்கூடிய உயிரினம். சிங்கங்களினுடைய ஆகாரம் மற்ற விலங்குகளை அடித்து அந்த விலங்கின் இறைச்சியை தன் குடும்பத்துடன் பகிர்ந்து தின்னக்கூடிய விலங்குதான் சிங்கம். சில நேரங்களில் தாய் சிங்கம் இரையை தேடி போகையில் சிங்கத்தின் குட்டிகள் பசியால் வாடி காத்திருந்து தாழ்ச்சி அடையும் என்பதை அறிந்த தாவீது தமது சங்கீதத்திலே இதை குறிப்பிடுகிறார். காட்டின் ராஜாவாகிய சிங்கத்தின் குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று தாவீது பாடுகிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமேன், ஹல்லேலூயா. நம்மில் அநேகர் கர்த்தரை தேடுவதை விட்டு மனுஷரை தேட முற்படுகிறோம். அவர் இதை செய்வார், அவர் அதை செய்வார் என்று மனுஷனை தேடுவோம். சோகம் என்னவென்றால், மனுஷனை தேடி செல்வதில் மன வருத்தம் அதிகரிக்குமே தவிர நம் பிரச்சனை தீர்ந்த பாடிருக்காது. மனுஷன் நம் சூழ்நிலையை கண்டு ஏளன வார்த்தைகளினாலே மனமடிவை உண்டாக்குவானே தவிர மன நிம்மதியை கொடான். எனக்கு அன்பானவர்களே, சங்கீதம் நூற்று பதினெட்டாம் அதிகாரத்திலே மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வசனம் சொல்லுகிறது. ஆம், நம் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருந்து அவரை தேடுகிற போது நம் வாழ்வில் ஒரு குறைவும் காணப்படாது. எனவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று பாடுகிறார். எனக்கு அன்பானவர்களே, எகிப்திலே அடிமைத்தனத்திலிருந்த இஸ்ரவேலர்கள் ஆளோட்டிகளின் நிமித்தம் தேவனை நோக்கி கூக்குரலிட்ட போது தேவன் அதை கேட்டு ஆரோன் மோசேயின் தலைமையிலே அவர்களை விடுவித்து அவர்களை வழிநடத்துகிற போது நாற்பது ஆண்டு காலம் கர்த்தர் வனாந்தரத்திலே அற்புதமாய் மன்னாவினாலே இறைச்சியினாலே தமது ஜனத்தை போஷித்தார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேசமெங்கும் பஞ்சத்தால் நிறைந்திருக்க தன் தாசனாகிய எலியாவை காகங்களைக் கொண்டு போஷித்தார். எனக்கு அன்பானவர்களே, கூர்ந்து கவனியுங்கள். தேசமெங்கும் பஞ்சத்தால் நிறைந்திருக்க காகம் எங்கிருந்து அப்பத்தையும் இறைச்சியையும் கொண்டு வந்திருக்கும்? பஞ்சத்தால் சாமானிய ஜனங்கள் தவிக்கலாம். ஆனால் அரண்மனையில் இருக்கும் ராஜாவுக்கு அந்த நிலை வராது. ராஜாவால் தான் இறைச்சியையும் அப்பத்தையும் பஞ்சகாலத்தில் உண்ண முடியும். அப்படியென்றால் காகங்கள் அரண்மனையிலிருந்து தான் அப்பத்தையும் இறைச்சியையும் கொண்டு வந்து தேவ மனுஷனாகிய எலியாவுக்கு கொடுத்திருக்க முடியும். அப்படியென்றால் பஞ்சகாலத்திலே தன் தாசனாகிய எலியாவை ராஜா உண்ணக்கூடிய உணவினாலே கர்த்தர் போஷித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமேன், ஆமேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, காகங்களைக் கொண்டு போஷிக்கிறவரும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு ஆகாரத்தை சவதரித்துக் கொடுக்கிறவருமாகிய நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை போஷிப்பதில் அதிக நிச்சயம் அல்லவா? சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று. இங்கு நம் புத்தியை கூர்மையாக்கிக் கொள்வோம். அவரை தேடுகிறவர்களுக்கே குறைவு வராது என்றிருக்கும்போது அவரோடு இருக்கிறவர்களுக்கு குறைவு என்பது வருமா? நாம் இன்னும் அவரை தேடும் வரிசையிலே இருக்கிறோமா? இல்லாவிட்டால் அவரோடு இணைந்து வாழ்கிறோமா? தேடுவோருக்கு குறைவுபடாது என்பது சரிதான். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அவரை தேடுவது என்பது வெட்கப்பட வேண்டிய விஷயம். அவரை அறியாதவர்கள் அவரை தேட வேண்டும். அவரை நெருங்காதவர்கள் அவரை தேடி நெருங்க வேண்டும். அவர் நல்லவர் என்று ருசித்து பார்க்காதவர்கள் அவரை தேட வேண்டும். பாரம்பரிய கிறிஸ்தவர்களாகிய நாம் இன்னும் அவரை தேடுகிறோம் என்றால் அது வேதனைக்குரிய விஷயம். வேதாகமத்தில் நான் ஒரு மனுஷனை பார்க்கும்போது அவர் தேவனை தேடும் வரிசையில் காணப்படவில்லை. அவர் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தாராம். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி நான்கு வசனங்களை நாம் பார்க்கும்போது முன்னூறு வருஷம் ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தாராம். யோசித்து பாருங்கள், முன்னூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்திருப்பார் என்றால் எவ்வளவு நெருக்கம் தேவனோடு அவருக்கு இருந்திருக்கும். இங்கே ஆச்சரியம் என்னவென்றால், தேவனும் ஒரு நாள் கூட விடாமல் முன்னூறு வருஷங்களும் ஏனோக்கோடு சஞ்சரித்திருக்கிறார். எவ்வளவு அன்பு தேவன் ஏனோக்கின் மீது வைத்திராவிட்டால் அனுதினமும் ஒரு நண்பனைப் போல் வந்து அவரோடு சஞ்சரித்திருப்பார் என்பதை சிந்தியுங்கள்.
இன்றைக்கு அப்பேற்பட்ட பாக்கியம் நமக்கு இருக்கிறதா என்பதை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். ஏனோக்கை போல அவரோடு உறவாடும், அவரோடு பழகும், அவரோடு சஞ்சரிக்கும் அனுபவத்தை நாம் பெறுவோமாகில் அதை மிஞ்சிய ஆசீர்வாதம் வேறெதுவாயிருக்கும்? அவரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேதம் சொல்லுகிற போது அவரோடு சஞ்சரிக்கும் நமக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். கவனியுங்கள், யோவான் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை பார்க்கிற போது யோவானுடைய சீஷர்கள் இயேசுவினிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அநேகதரம் உபவாசிக்கிறோம், உம்முடைய சீஷர்கள் உபவாசியாமல் இருப்பதென்னவென்று கேட்கிறார்கள். அதாவது அனுதினமும் அப்பமும் மீனும் திராட்சை ரசம் என்று சுகித்திருக்கிறார்களே, நாங்கள் மாத்திரம் உபவாசிக்கிறோமே, உங்கள் சீஷர் மாத்திரம் ஏன் உபவாசிக்கிறதில்லை என்று கேட்கிறார்கள். அதற்கு இயேசு அற்புதமான பதிலை தருகிறார். மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர்கள் துயரப்படுவார்களா என்று கேள்வி எழுப்புகிறார். மணவாளன் தங்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, யோவானுடைய சீஷர்கள் உபவாசிக்க வேண்டும், பரிசேயர்களும் உபவாசிக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் தேவனுடைய அன்பும் இரக்கமும் சகாயமும் பெற வேண்டும் என்பதால். ஆனால் இயேசுவின் சீஷர்களுக்கு அன்று உபவாசம் தேவைப்படவில்லை. காரணம் என்னவென்றால் தேவனாகிய கர்த்தரே அவர்களோடு இருந்ததினால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமேன். ஆதலால் தான் கர்த்தர் சொன்னார், மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா என்று. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் தேவனுடைய பலனை பெற்றிட, அவருடைய சகாயத்தை பெற்றிட, தேவனிடத்தில் அற்புத அதிசயங்களை காண நாம் உபவாசிப்பது அவசியம். ஆனால் பஞ்சத்தினால், பட்டினியினால், வறுமையினால் தமது ஜனம் உபவாசித்திருப்பதை தேவன் விரும்புவதில்லை. அவரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்றிருக்கும்போது பரம மணவாளனாகிய இயேசுவின் தோழர்களாய் அவருடைய சீஷர்களாய் நாம் இருப்போம் என்றால் உலகில் துயரப்படாமல் குறைவுபடாமல் இருப்போம். ஆமேன், ஹல்லேலூயா. ஏனோக்கை போல அவரோடு உறவாடும், அவரோடு பழகும், அவரோடு சஞ்சரிக்கும் ஒரு அனுபவத்தை பெறுவோம். இயேசுவின் சீஷர்களாய் வாழ்வோம். தேற்றரவாளனாகிய ஆவியானவரோடு சஞ்சரிப்போம். துயரப்படாமல் குறைவின்றி வாழ்வோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.